முதலமைச்சர் அவர்களை வந்து தெரிவிக்குமாறு நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கேள்வி கேட்குறாங்களா?
இல்ல, அவங்க நம்ம சிஎம் கேட்கல.
பெரும் மதிப்புக்குரிய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கேங்க ஐயா. நாங்க எங்க ஊர் மக்களும் நல்லா இருக்காங்க ஐயா.
சரி, மகிழ்ச்சி மகிழ்ச்சிம்மா. உங்கள் நம்ம ஊராட்சி பகுதியில் விடியல் பயண திட்டம் பயனுள்ளதாக இருக்கா? பஸ்ஸு வருதா? ஏதாவது நீங்கள் அதை பற்றி சொல்ல விரும்புகிறீங்களாம்மா?
கண்டிப்பாங்க ஐயா. விடியல் பயணம் திட்டத்துல நமது கோவளம் ஊராட்சியில 3000 பெண்மணிகள் பயன்பெறாங்க. பாத்தீங்கன்னா மாதத்துக்கு 2500 ரூபாய் சேமிப்பா இருக்கு. இது மட்டும் இல்லாம மகளிர் உரிமை தொகையில ஒரு 1000 ரூபாய். சோ ஒவ்வொரு மகளிருக்குமே 3500 ரூபாய் மாதத்துல சேமிப்பா இருக்குங்க. இந்த மாதிரி மகத்தான திட்டத்தை கொடுத்தவங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி நன்றி. ஏதாவது வேணுமா? ஏதாவது பிரச்சனை இருக்கா?
ஆமாங்க,
குறை இருந்தால் அதுதான் சொல்லுங்கன்றான்.
3 கோரிக்கை இருக்குங்க ஐயா.
சொல்லுங்க சொல்லுங்க, அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
அதாவது கோவளம் கூட்டூர்ல இருந்து கேளம்பாக்கம் ரோட் ஃபுல்லா தெரு விளக்கு வேணுங்க ஐயா. இது ஒண்ணு. அது மாதிரி குன்றுக்காடு பகுதியில வந்து பைப் லைன் ஈசிஆர் ஒட்டி உள்ள குன்றுக்காடு பகுதிக்கு பைப் லைன் வேணுங்க ஐயா. அது மாதிரி கோவளம் பகுதியை சேர்ந்த கார்மேல் நகருக்கு 100 மீட்டருக்கு சிமெண்ட் ரோடு வேணுங்க ஐயா. இதை நிறைவேற்றி கொடுத்தா ரொம்ப நல்லதா இருக்கும் ஐயா.
நீங்கள் ஏதாவது ப்ரொபோசல் கொடுத்துருக்கீங்களா? ஏற்கனவே கொடுத்துருக்கீங்களா?
இந்த கிராம சபைலாம் அது கொடுத்துருக்கோங்க ஐயா.
சரிம்மா, சரி, பார்த்து சொல்கிறேன், நான் பார்த்து சொல்கிறேன். நன்றிம்மா,
ரொம்ப நன்றி. எங்க மக்களின் சார்பாக மறுபடியும் நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
நன்றி. எல்லாருக்கும் நன்றிம்மா. அடுத்தது கோயம்புத்தூர் வாராப்பட்டி கிராம ஊராட்சி திரு இளமுருகன்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
நாங்க நல்லா இருக்கிறோம், மக்களும் சிறப்பாக இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க.
சரி, உங்கள் ஊரில் சாலை வசதிகள் முழுமையாக செய்யப்பட்டிருக்கா? சொல்லுங்க.
தற்போது வந்துங்க ஐயா, தமிழக முதல்வரின் சாலை சீரமைப்பு திட்டத்தின் மூலியமா புதிய 3 சாலைகள் அமைச்சிருக்காங்க ஐயா.
ம்,
அந்த சாலை மூலியமா விவசாயிகள் வந்து பாலுக்கு போறவங்க மற்றும் காய்கறி கொண்டு போறவங்க எல்லாம் வந்து சிறப்பாக பயனடைகிறாங்க. அந்த சாலை வசதி நல்லபடியாக இருக்குங்க ஐயா.
சரி. அப்புறம் நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா இளமுருகன்? நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஆமாங்க ஐயா, எங்க வாரப்பட்டி பஞ்சாயத்துல வந்துங்க கலைஞர் கனவு இல்ல திட்டம் ஐயாவால் கொண்டு வரப்பட்ட கலைஞர் கனவு இல்ல திட்டத்துல வந்து 85 பயனாளிகள் பயனடைந்திருக்காங்க ஐயா. மேலும் வந்து 20 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட தொகுப்பு வீடுகள் சீரமைக்கும் ஊரக வீடுகள் சீரமைக்கும் திட்டத்தின் மூலியமா 9 வீடுகள் சீரமைச்சு அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாம் சந்தோஷமா வாழ்றாங்க ஐயா. மேலும் எங்களது ஊராட்சியில வந்துங்க 1800 மக்கள் வாழக்கூடிய வாரப்பட்டி என்ற ஊர் இருக்குங்க. அந்த சிற்றூருக்கு வந்து சாலை வசதி இல்லைங்க ஐயா. அந்த சாலை வசதி சிறப்பா இருக்கு, குடிநீர் வசதி சிறப்பா இருக்கு, தெருவிளக்கு இருக்குங்க. ஆனா பஸ் வசதி இல்லைங்க ஐயா. அந்த பஸ் வசதி அமைத்து கொடுத்தீங்கன்னா வந்து கல்லூரிக்கு செல்லும் மாணவ மாணவிகளுக்கும் வேலைக்காக நகர்ப்புறங்கள் செல்பவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குங்க. எங்க ஊர் அந்த வாரப்பட்டி ஊர்ல இருந்து 2 கிலோமீட்டருக்கு அந்த வந்து சந்திராபுரம் ஊர்ல வந்துங்க S27 77 2 bus வருதுங்க ஐயா. அந்த 2 பஸ்ஸை வந்து எங்க ஊர் வரைக்கும் நீட்டிச்சீங்கன்னா உங்களுடைய இந்தியாவே பாராட்டக்கூடிய விடியல் பயண திட்டத்துக்கு வந்து எங்க மக்கள்.
அங்க வந்து 145 மாணவ மாணவிகள் படிக்கிறாங்க ஐயா. அங்க வந்து உயர்நிலை பள்ளி இருக்குதுங்க. அந்த உயர்நிலை பள்ளியிலிருந்து மேலும் படிப்புக்காக வந்து மேல்நிலை பள்ளிக்கு செல்லணும்னா 8 முதல் 10 கிலோமீட்டர் போக வேண்டியது இருக்குதுங்க. எனவே சுல்தான்பேட்டையில் உள்ள பள்ளியை உயர்நிலை பள்ளியை மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்த வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்ளுங்க. இந்த திட்டங்கள் அனைத்தும் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா பொதுமக்கள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க ஐயா. நன்றி, வணக்கங்க ஐயா.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, நன்றி. அடுத்து தென்காசி முள்ளிக்குளம்
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்
எம்.ஏ. முருகனா?
எம்.ஏ. முருகன் ஐயா.
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஐயா. வணக்கம். நல்லா இருக்கீங்களா ஐயா?
நீ தலைவர், முள்ளிக்குளம் ஊராட்சி தலைவரா?
ஆமா ஐயா, ஆமா ஐயா.
அப்புறம் 2025-26 ஆண்டுல அனைத்து கிராம அண்ணா மருந்து திட்டத்துல
ஆமா ஐயா,
37 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டுல எடுக்கப்பட்டுள்ள பணிகள் எடுக்கப்பட்டிருக்காங்க. நிறைய பணிகள் அதெல்லாம் முடிச்சிட்டாங்களா? அந்த பணிகள் எந்த எல்லாம் எல்லாம் பாக்கி இருக்கா?
முடிச்சாச்சு ஐயா. 4 பணிகள் முடிக்கப்பட்டு இல்ல ஐயா, 4 பணிகள் முடிக்கப்பட்டுள்ளது ஐயா.
என்னென்ன பணிகள் அது?
அது துறைச்சாமரத்துல வந்து சிமெண்ட் சாலை அமைக்கப்பட்டுள்ளது.
சரி
முள்ளிக்குளத்துல வந்து முத்தாளம் குளத்துல ஃபேவர் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. புதிய ரேஷன் கடை எங்கள் ஊருக்குள்ள புதிய ரேஷன் கடை அமைக்கப்பட்டுள்ளது.
சரி
சாலையோர தெருவிளக்குகள் வந்து 25 தெருவிளக்குகள் அமைக்கப்பட்டுள்ளது ஐயா.
சரி. வேற ஏதாவது நீங்க சொல்ல விரும்புறீங்களா?
ஐயா, தங்களுடைய ஆட்சியில வந்து காலை சிற்றுண்டி உணவு திட்டத்தின் மூலம் 32 மாணவர்கள் பயன்பெற்றுள்ளனர். தாய்மாணவர் திட்டத்தின் மூலம் 100 பயனாளிகள் பயன்பெற்றுள்ளனர். மக்களை தேடி மருத்துவ திட்டத்தின் கீழ் 160 பேர் பயன்பெற்றுள்ளனர். மகளிர் உரிமை தொகையின் கீழ் 345 பேர் பயனடைந்துள்ளனர். எனவே தங்களுடைய சிறப்பான ஆட்சியில் சிறப்பான திட்டங்கள் மக்களுடைய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எனவே எங்களுடைய முள்ளிக்குளம் ஊராட்சி மன்றத்தின் சார்பிலும் ஊர் பொதுமக்கள் சார்பிலும் நன்றி கலந்த வணக்கத்தினை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா.
அப்புறம் மகளிர் உரிமை திட்டத்தை பத்தி சொன்னீங்க.
அடுத்தபடியாக எங்களோட
மகளிர் உரிமை திட்டத்தில் சில விடுபட்டு போச்சுன்னு ஒரு குறை இருக்கு.
ஆமா ஐயா,
அது புதுசு லிஸ்ட், அது லிஸ்ட் கேட்டோம்.
ஆமா ஐயா,
லிஸ்ட் எடுத்திருக்காங்களா அதெல்லாம்?
எடுத்துருக்காங்க ஐயா. உங்களுடன் ஸ்டாலின் முகாம்ல 135 கொடுத்துருக்காங்க ஐயா.
ஆ சரி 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 சரி.
அந்த ஸ்டாலின் எடுத்து வச்சுருக்காங்க ஐயா.
வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஐயா, எங்களுடைய கோரிக்கை ஒரு 3 கோரிக்கை இருக்கு ஐயா.
சொல்லுங்க.
ஐயா, எங்க முள்ளிக்குளத்துல வந்து முத்தாளம்மன் கோயில்ல ஒரு ஃபேவர் பிளாக் சாலை போட வேணும். அடுத்து அங்கன்வாடிக்கு செல்லும் பாதையில வந்து சிமெண்ட் சாலை போடணும். அடுத்து பசன கோயில் தெருவில் வந்து 40 குடிநீர் இணைப்புகள் தர வேண்டும் ஐயா. இதை கண்டிப்பாக நீங்க எங்களுக்காக வேண்டி செஞ்சிருந்தா எங்கள் மக்கள் அனைவரும் உங்களை பாராட்டுவார்கள் ஐயா. நன்றி, வணக்கம் ஐயா.
ரைட் ரைட், நன்றி நன்றி நன்றி. அடுத்தது அடுத்து தஞ்சாவூர் திருமலை சமுத்திரம் திரு குணசேகரன்.
நன்றி ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு ஐயா.
சார் சொல்லுங்க, உங்கள் பகுதியில் இந்த ஆண்டு மழை அது பெஞ்சிருக்கா? போதிய அளவு மழை பெஞ்சிருக்கா?
நல்ல வந்து தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி இருக்கிறது. ஆண்டாண்டு எங்கள் விவசாயிகளுக்கு குறுகிய கால கடன், மத்திய கால கடன் என்று விவசாயிகளுக்கு கடன் கொடுத்து உதவுகிறார்கள். நானெல்லாம் குறுகிய கால கடன், வட்டியில்லா கடன் 10 மாதத்தில் திருப்பி செலுத்த வேண்டிய வட்டியில்லா கடனை பெற்று நெல் சாகுபடி செய்து அந்த கடனை திருப்பி அடைத்து பெரும் ஒத்தாசையாக இருக்குது. மேலும் கலைஞர் தொகுப்பு வீடு திட்டத்தில் காங்கிரீட் வீடு 8 வீடு கட்டி கொடுத்துருக்கீங்க, அது ரொம்ப சிறப்பாக இருக்குது. புதுசாக பழைய தொகுப்பு வீடெல்லாம் இப்போ புதுப்பிச்சு கொடுத்துருக்காங்க ஒரு 7 வீடு, அது ரொம்ப நல்லா இருக்குது. மேலும் எங்கள் கிராமத்தில் வந்து மேம்படுத்தப்பட்ட சுமார் 1700 நூல்கள் உள்ள மிக சிறப்பான நூலகம் இயங்குகிறது. அது பள்ளி சிறார்கள், கல்லூரி மாணவர்கள், எங்களை போன்ற பெரியோர்கள் தினசரி நாளிதழ்கள் படிப்பதற்கு சிறப்பாக இருக்குது. மேலும் அந்த தங்கமகன் புதுமை பெண் திட்டத்தில் எங்கள் கிராமத்து பிள்ளைங்கள் 12ஆம் வரைக்கும் அரசு உதவியோடு பயின்று மேலும் அவர்கள் மேலே கல்லூரியில் படிப்பு படிக்கும்போது அவர்களுக்கு மாதம் 1000 ரூபா தொகை கொடுக்கறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதெல்லாம் ரொம்ப போற்றுதல் உரியாக இருக்குது. எங்களுக்கு இந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையம் வந்து ஆண்டாண்டு இப்போ அங்கே இருக்கிறது புதுக்கோட்டை தஞ்சாவூர் மாவட்டம். ஆனால் எங்கள் விவசாய நிலங்கள்லாம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குங்க ஐயா. அதுக்கு வந்து நாங்கள் நெல்லெல்லாம் புதுக்கோட்டைக்கு கொண்டு போய் நாங்கள் டிபிசி சென்டரில் விற்பனை செய்ய வேண்டியதாக இருந்துச்சு. சென்ற 2 ஆண்டாக நமது நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் அணுகி எங்கள் ஊரிலேயே அந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை தற்காலிகமாக அமைத்து கொடுத்து எங்களுடைய அறுவடை காலத்தில் அதை பயன்பெறும்படி கோரிக்கை வைத்தோம். அவர்கள் மனமும் வந்து 2 ஆண்டுகளாக அந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் எங்கள் கிராமத்திலேயே அமைத்து, ஏன்னா நாங்கள் புதுக்கோட்டைக்கும் தஞ்சாவூருக்கும் பார்டரில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் குடிக்கோம், விவசாயம் பண்ணுறது புதுக்கோட்டை மாவட்டத்தில் பண்ணுறோம். அதை கொண்டு போய் நாங்கள் விற்பனை செய்யும்போது 2000 3000 வாடகை தேவைப்படுது அந்த வண்டி வாகனத்துக்கு. அதை 2 ஆண்டுகளாக சிறப்பாக அந்த அதிகாரிகள் எங்களுக்கு மெனக்கெட்டு நாங்கள் எங்கள் கிராமத்திலேயே இந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை அமைத்து கொடுத்து நாங்கள் விற்பனை செய்து பலனடைந்தோம். வர காலங்களிலும் அதே மாதிரி நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை எங்கள் கிராமத்திலே அமைத்து விவசாயிகள் பலன் பெறும் வகையில் நீங்கள் அதற்கான ஆவணம் செய்ய வேண்டும். மேலும் நாங்கள் தேசிய நெடுஞ்சாலை 6 வழிச்சாலையில் குடியிருக்கிறோம். எங்கள் ஊரில் நாங்கள் எங்கள் விவசாய நிலங்கள் பூராக எங்கள் ஊருக்கும் வடக்கு புறம் அமைந்திருக்கிறது. எங்களுக்கு ஊருக்கும் தென்புறம் தான் எங்கள் விவசாய நிலங்கள் இருக்குது. நாங்கள் இந்த சாலையை கடந்து தான் அந்த விவசாய ஏரிகளுக்கோ பம்பு செட்டுகளுக்கோ எங்கள் கழனிகளுக்கோ செல்ல வேண்டியதாக இருக்கிறது. இது தற்சமயம் சென்ற மாதம் கூட அந்த இடையில் அந்த போக்குவரத்தை தடை செய்வதற்கு நம்ம தமிழ்நாடு அரசு காவல்துறையும் நெடுஞ்சாலைத்துறையும் வந்துவிட்டார்கள். அதை அந்த உள்ள நடுப்புற போக முடியாமல் எங்களுக்கு ரெண்டு பக்கமும் அங்கிட்டு இங்கிட்டு போக முடியாமல் பண்ணிட்டாங்கன்னா நாங்கள் விவசாயம் பண்ண முடியாது. வண்டி மாடு, கால்நடைகள், டிராக்டர்கள் எல்லாம் செல்ல முடியாது. அதனால அந்த இடையில அந்த மீடியேட்டர் அமைச்சு கொடுக்கும்படி தங்களுடன் கோரிக்கை வைக்கிறேன். மிக்க நன்றி ஐயா.
நன்றி. இப்போது நான் பல்வேறு உட்காருங்க உட்காருங்க, நன்றி, உட்காருங்க. இப்போ நான் கிளம்புறேன், ஏன்னா பல்வேறு பணிகள் இருக்குது எனக்கு. உங்கள் கிராமத்தில் தேவையான முக்கியமான 3 தீர்மானங்களை கொடுக்க சொல்லியிருக்கோம். அதை தீர்மானமாக போட்டு நீங்கள் நிறைவேற்றி அங்கே கொடுத்துருங்க. அதை நான் முன்னெடுக்கக்கூடிய முயற்சியில் நிச்சயமாக அதிகாரிகள் ஈடுபடுவாங்க.
சரிங்க ஐயா.
அப்புறம் அங்கே இருக்கிற அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்லாம் வந்திருப்பாங்க. அவங்கக்கிட்டே இதெல்லாம் சொல்லிட்டு போங்க. ஏன்னா எல்லாம் அதே மாதிரி ஃபாலோ பண்ணிங்க.